ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். அன்பு சார்ந்த ஆன்மீக பக்தகோடி மெய்யன்பர்களே, நம்முடைய Play Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களையும் எங்கள் சேனலுக்கும் முழு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்னெல்லாம் வழி இருக்குது என்பதை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நாம் இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 12 ராசி மண்டலங்களாக பிரித்து இந்த மனிதர்களை வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் குறைந்தபட்சம் இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மனிதர்கள் 12 ராசிகளில் ஏதாவது ஒன்றில் இருப்பாங்க. என்னுடைய கருத்து பிரகாரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் வரையிலும் உள்ளவர்கள் மேசராசி அப்படின்னு உண்டு. இந்த மேசராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் உரிய வாழ்க்கையில் வெற்றிக்குரிய வழிகள். எவ்வளவோ ஜாதக நேரம் சரியில்லை, நம்முடைய ஜாதகம் ஒரு சிக்கலான ஜாதகம்னு சொல்கிறாங்க, இது இந்த கிரகம் கெட்டு போச்சு, அந்த கிரகம் கெட்டு போச்சு, இந்த கிரகம் நீச்சமாயிருச்சு, இது சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கமாயிருச்சு, இது வக்ரமாயிருச்சு, இது பாவ கிரகங்களுக்கு மத்தியில் இருக்குது, என்னென்னலாம் கதை இருக்கோ அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு அந்த கணிதத்தில் உள்ள technical words and material language. So இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு நேரத்தை கடத்தக்கூடாது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளவு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதை போக்குவதற்குன்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ புனிதமான விவிலியம் கிறிஸ்து மதத்தில் ஒன்று சொல்வார், பாவிகளே என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் பாரங்களை என்னிடத்தில் இறக்கி வையுங்கள், நானே உங்களுக்கு மேய்ப்பவன்னு சொல்வார். இந்த அற்புதமான வாசகம். எந்த மதத்தில் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அது மனிதர்களை உயர்த்தக்கூடிய வாசகமாக இருந்தால் அந்த வேர்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கான்னா இருக்கு. நம்முடைய ஆய கலைகள் 64லையும் விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. பூமியில் மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்னதாகவே இறைவன் இந்த இயற்கையை படைச்சிட்டார். இயற்கையை படைச்சிட்டது மட்டும் இல்லை, அதை டெஸ்ட்டும் பண்ணியும் பார்த்துட்டார். வெவ்வேறு விதமான காலகட்டத்தில் மனிதனுக்கு ஏதாவது ஒரு நோய் வரும், துன்பம் வரும். கொடூரமான ஜாதகத்தில் அமைப்பு பிரகாரம் கிரகங்களுடைய கெட்ட சேர்க்கைகள், இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்கும்போது அதை தீர்க்கிறதுக்குரிய வழிமுறையும் அவரே இறைவனே பரம்பொருளே சித்தர்கள் வடிவத்தில் இந்த பூமியில் தங்கியிருக்கிறாங்க. சில மரங்கள் அடியில் தவம் பண்ணியிருக்கிறாங்க. 30 முக்கோடி தேவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாரும் என்சைக்ளோபீடியா ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வந்து மரங்களாக மாறி, நல்லா கவனிக்கணும், மரங்களாக மாறி அந்த மரங்களுக்குள்ளர உள் புகுந்து அவர்கள் தவம் செய்து வெவ்வேறு விதமான உயிர் காக்கும் மூலிகைகள் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு மேலதான் தாவரம் அப்படின்னு அர்த்தம். தமிழில் சுத்தமான முறையில் தாவரம் அப்படின்னா தா எனக்கு வரம் அப்படின்னு சொல்லுது. அப்போ உரிமையோட கேட்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு ஒரு கெட்ட கிரகங்களுடைய சக்தி வெளிப்படுது, நல்ல சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கீங்க. திடீர்னு ஒரு கிரகம், ஒரு செவ்வாயோட தாக்கம் ஏற்படுது, ஒரு சனியினுடைய தாக்கம் ஏற்படுது, ஒரு ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உடலில் அந்த கிரகங்களின் கதிர்வீச்சுக்கள் வந்து மோதுது. அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் குணநலனில் நல்லா கவனிக்கணும். The catching the words of Tamil. அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, திடீர்னு ஒரு தசா புத்தி மாறுது, நாளையிலேருந்து செவ்வாய் திசை வருது, இந்த வாரம் சனி திசை நடக்குது. நம்ம எப்போ தெரிவோம்? ரெகுலராக போய்கிட்டு இருக்கிற வேலையில் ஏதோ ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, திடீர்னு இப்படி வராது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு தான் அப்போ தான் புக்கை எடுத்துகிட்டு ஜாதகம் எடுத்துகிட்டு அஸ்ட்ராலஜிட்டு வருவோம். அஸ்ட்ராலஜி சொல்லுவார், 3 மாதத்துக்கு முன்னாலே உங்களுக்கு சனி பகா திசையை ஆரம்பிச்சிருச்சு, அப்போ சனி இப்படி இருந்தாருன்னா என்னென்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லும் போது என்ன நினைக்கும்? ஆமான்னாரு. லேசாக உடம்புல அரிப்பு வருதா? வருது. ரொம்ப தாழ்வு மனப்பான்மை வருதா? வருது. எதிர்காலத்தை எண்ணி பயம் வருதா? வருது. விரக்தி இருக்கா? இருக்குது. எங்கே போனாலும் தடையாக இருக்கா? இருக்குது. உயர்வான எண்ணங்களோட நினைக்க முடியல அப்படின்னு வருதா? ஆமாம் ஆமாம் சாமி கரெக்டாக சொல்கிறீங்களா, உங்களுக்கு சனி திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவார். உடனே பயம் வந்துடும். எந்த திசை மாறினாலும் ஒரு பயம் வரும். ஏன்னா முன்னாலும் அடி வாங்கினாலும் நமக்கு பிடிக்காது, பின்னால் இப்போ கஷ்டம்னாலும் பிடிக்காது. நடுவுநிலையில் போய்கிட்டு இருக்கும்போது பழகியிருப்போம். ஸோ நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, மரங்கள் மனிதர்களை காப்பாற்றுறது. நீங்கள் எந்த கஷ்டம் இருந்தாலும் மரங்கள்கிட்ட போய் உட்காருங்க. என்ன வரும்? மரக்கன்றுகளை வாங்குங்க. நீங்கள் போய் ஒரு மரத்துக்கிட்ட உட்காந்தீங்கன்னா உங்களுடைய சுவாசமும் அந்த மரத்தினுடைய சுவாசமும் இரண்டும் ஒன்றரை கலந்துருச்சுன்னா எப்படி ஒரு செல்ஃபோனில் வைரஸ் வராமல் கம்ப்யூட்டரில் வைரஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் லோட் பண்ணி விடுவாங்க. அதை நீங்கள் அப்பப்போ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வைரஸ் எல்லாம் அழிச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கும் வைரஸை அழிக்கிறதுக்கு கெட்ட கிரகங்களுடைய சக்தி இப்போ தாங்க முடியல. இப்போ வேறு யாராவது உங்கள் கஷ்டத்தை வாங்க முடியுமா? நான் வாங்குறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார். உங்களுடைய தரித்திரத்தை போக்கணும், வாங்குறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார்? அவர் வந்து இயற்கை, அவர் தான் கடவுள். அந்த கடவுள் யார்? மரக்கடவுள். மர கடவுள். சில மரங்கள் இருக்கு, சில செடிகள் இருக்கு, சில உணவுகளை சாப்பிட்டா அதெல்லாம் பேலன்ஸ் ஆகும். திங்காத தின்னுபுட்டா வயிறு உப்பிக்கிட்டு கிடக்கு, எலுமிச்சம்பழத்தையும் புளிஞ்சு உப்பையும் போட்டு சீனியும் போட்டு அடித்து குடித்தோம்னா என்ன ஆகும்? உடனே கரெக்ட் பண்ணிடுது. சிங்கில் பாத்திரத்தை கழுவி நிறைஞ்சு நிற்கிது, அடப்பு இருக்கு. ஒரு பொடின்னு ஒன்று டிவி விளம்பரத்தில் போடுறான், அதை போட்ட உடனே என்ன ஆகுது? அதை அடைச்சி சட்டக்குன்னு க்ளீன் பண்ணி போயிடுது. அதே மாதிரி போக்குறதுக்கு உண்டான வழிமுறை இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மேசராசிக்காரங்க ஜாதகத்தில் எந்த கிரகமோ நீச்சமோ வக்ரமோ பாவ கிரக சேர்க்கை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? நவதானியத்தை ஊற வைத்து அந்த தண்ணீரை ஊற்றணும். உங்களுக்கு சூரிய திசை நடந்தால் பரம்பை மரத்தை, சூரியன் கெட்டு போயிட்டார், சூரியன் நீச்சம், சூரியன் வக்ரம், சூரியன் முடக்கு நட்சத்திரமாக போயிட்டாரு, ராகுவோட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, கேதுவோட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, மாரகாதிபதி பாதகாதிபதி காலில் நிற்கிறாரு. ஜோசியர் சொல்கிறாங்களா, சூரிய திசை நடக்குதா, பரம்பைன்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கிட்ட போங்க, நவதானியத்தை முத நாள் ஊற வைங்க, அந்த தண்ணீரை கையில் அள்ளி அள்ளி ஊற்றுங்க, மிச்சம் இருக்கிற தானியத்தை பசுமாட்டுக்கு, காக்கைக்கு, கோழிகளுக்கெல்லாம் உணவாக கொடுங்க. இவ்வளோதான் சப்ஜெக்ட். சந்திர திசை உங்களுக்கு நடந்து கெட்டு போச்சா, மாமரத்தை நட்டு வளர்த்து வந்து தண்ணீர் ஊற்றி அதுக்குரிய தானியம் நெல்லை கூட ஊற்றலாம். அதே போல் செவ்வாய் குல்மோகர் மரம், செவ்வாய் திசை கெட்டு போச்சு, செவ்வாய் கிரகம் மோசமாக போச்சு அப்படின்னா, புதன் திசை, புதன் புத்தி, புதன் கெட்டவர்களோட சிக்கிட்டார் அப்படின்னா புளிய மரத்துக்கு போங்க. வியாழக்கிழமை குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு, நீச்சமாயிட்டாரு, பாவ கிரகங்களுடைய நட்சத்திர சாரத்தை வாங்கிட்டாரு, இல்லை வக்கரமாயிட்டாரு அப்படின்னா என்ன செய்யணும்? அந்த திசை முழுவதும் ஓன்னு அழுதுகிட்டே உட்கார முடியாது. அதனால தங்க அரளி மரம்னு ஒரு மரம் இருக்குது, அதை வாங்கி நட்டு வளர்த்துவாங்க. அதில் நவதானியத்தை ஊற வச்சு கொண்டு போய் ஊற்றுங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும், உங்கள் பாவத்தை போக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாயிட்டாரு, 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு, வக்கரமாயிட்டாரு, சுக்கிர திசை உங்களுக்கு நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா செண்பகம் மரம் அதை வாங்கி நட்டு வளர்த்து நவதானியத்தை ஊற்றிட்டு வர சரியாயிரும். அட சனி திசை நடக்குதா, சனி கெட்டு போயிட்டாரா, நல்லா இருக்காரா நல்லா இல்லையோ, என்னாகும்? சிறு நாகப்பூ அப்படின்னு ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தை வாங்கி நட்டு வளர்த்து நவதானியத்தை ஊற்றிக்கிட்டு வர வர மரம் வளர வளர உங்களுடைய பாவங்கள் 19 வருஷம் போயிடும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் ராகு சரியில்லையா, வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறியா, இல்லை ராகுனால ஆசையை தூண்டி பணத்தை கொண்டு கொடுத்து ஏமாந்து போனியா, செம்மரம்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரக்கன்றை வாங்கி நட்டு வளர்த்து வாங்க, சக்ஸஸ் ஆயிடலாம். கேது விலங்கல், கேது திசை நடக்குது, கேது புத்தி நடக்குது, தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா ஒன்று வேணா தூங்கு மிஞ்சி மரத்துக்கிட்ட போய் உட்காருங்க, அதில் நவதானியத்தை கரைச்சி ஊற்றுங்க. ஆமாம், தூங்கு மிஞ்சி மரம் என்ன செய்யும்? உங்கள் தரித்திரத்தையும் பீடையும் தூங்க வச்சு போடும். அந்த மரம் காப்பாற்றுறதுக்குன்னே இருக்கு. இவ்வளோ காலம் எதுக்கு கடவுள் இதெல்லாம் ஏன் படைச்சிருக்கிறாரு நமக்கு தெரியல. நாம புள்ள கோயிலு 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 பரிகாரம் பண்றோம், இல்லாத ஏழை வாழை இதை செய்யி. ஆமாம் சரி பரவாயில்ல. செவ்வாய் இந்த அஸ்வினி பரணி கிருத்திகை இவங்களுக்கு செவ்வாய் வந்து தோஷமாக இருக்கா, அப்போ என்ன ஆகும்? 2ல் செவ்வாய் இருக்கா, தாழை பனைமரத்துக்கிட்ட போய் நவதானியத்தை ஊற்றணும். செவ்வாய் 4ல் இருக்கா, வெண்தேக்கு மரம். செவ்வாய் 7ல் இருக்கா, வேப்ப மரம். செவ்வாய் 8ல் இருக்கா, மருத மரம். உங்கள் நட்சத்திர உங்கள் ராசி அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறாரா, பாதா மரத்தை வாங்கி நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்துட்டு வாங்க, சரியாக போயிடும். ஆனால் உங்களதில் பொறுத்தளவில் என்ன பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் விஷயத்துக்கு போவோமா? மேசராசிக்காரங்க உங்கள் காரியம் தடையில்லாமல் வெற்றி பெறணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வழிபட வேண்டிய கணபதி இருக்கார். அவர் பேர் என்ன? 12க்கும் 12 கணபதி இருக்கார். மேசத்துக்கு விக்ன கணபதி, நல்லா நோட் பண்ணிக்கணும். மேசத்துக்கு விக்ன கணபதி. உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா வீர கணபதி, வீரம்மாள், வீரலக்கம்மாள், வீரகாளி, வீர வீரன் வரக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையாரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு தொழில் சக்ஸஸ் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, அதே மாதிரி சிம்மம், அப்படி சிம்ம கணபதி, அதாவது சிங்கப்பெருமாள், சிங்கம்னு சிங்கம் உள்ள கோயில், அப்படி உள்ள கோயில்கள் இருக்கக்கூடிய பிள்ளையாரை போய் வணங்குனீங்கன்னா புத்திர பாக்கியம் உண்டாகும். அதே போல பொறுத்தளவில் வீடு வாசல் கட்ட முடியலையா, சரஸ்வதி கோயில் இருக்கிற பிள்ளையாரை போய் வணங்குங்க, வித்யா கணபதி, அதை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா வீடு வண்டி வாகனம் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு 6ஆம் இட உத்தியோகம் தொழில் மேசராசிக்கு அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்? ருணமோட்ச கணபதி, ருண ரிண விமோச்சனர்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே இருக்கிற பிள்ளையாரை போய் பிடிச்சிக்கிட்டா போதும், நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். அதே போல் அடிக்கடி கடன்கள் இருக்குது, நிறைய கடன் தொல்லை தாங்க முடியல, எப்படியோ வந்து தொலைஞ்சிருச்சு சாமி, அதை ஏதாவது துரத்தி விடணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்? உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட கணபதியை நீங்கள் வணங்கி வர வர நன்மை உண்டாகும். இதெல்லாம் பார்த்துக்குங்க. சரி, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வாழ்நாள் முழுவதும் நல்ல பலனை அனுபவிக்கணும்னா என்ன பண்ணணும்? எட்டி மரம், எட்டி மரத்தை வச்சுக்கணும். சாமந்தி பூச்செடியை நட்டு வளர்த்து வரணும், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். பரணி நட்சத்திரக்காரங்க நெல்லி மர கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து வரணும். முல்லைப்பூ செடியை வீட்டில் வளர்த்துட்டு வர வர வெற்றி உண்டாயிடும். அதே போல் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அத்தி மரம், செவ்வரளி பூ செடி, இது ரெண்டையும் வளர்த்து வரலாம். எந்த செவ்வரளிலாம் ஒரு ஆள் மட்டத்துக்கு உயரக்கூடாது. அதே போல் இந்த எட்டி மரம்லாம் வீட்டில் வளர்க்கலாமான்னு கேள்வி கேட்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வளர்த்துக்கிட்டே வாங்க, கவாத்து பண்ணிக்கிட்டே வாங்க. அதற்கப்புறமேல என்ன ஆகும்னா அதுக்கு நான் டெய்லி மஞ்சள் தண்ணி, நவதானி தூர தண்ணி ஊற்ற ஊற்ற சக்ஸஸ் ஆகிட்டே போகலாம். இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நேயர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க முந்திரி பருப்பு, கொய்யா பழம், இது நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அடையாறு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய தலைநகரத்துக்கு போயிட்டு வாங்க, நன்மை உண்டாகும். மருத்துவமனையில் போய் இல்லாதவர்களுக்கு சின்ன சின்ன உணவுகளை கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திர தோஷம், பிறந்த தோஷம் எல்லாம் போயிடும். அதே போல் பரணி நட்சத்திரக்காரங்க நெல்லிக்காய் சாப்பிடணும், நெல்லிக்காய் தானம் கொடுக்கணும். அதாவது மரத்தடியில் தான் உங்களுடைய நட்சத்திரமே இருக்குது. பெட்ரூமில் தான் படுத்து தூங்கணும். கண்ட இடத்துல படுத்து தூங்குனீங்கன்னா உங்கள் நட்சத்திரம் வேலை செய்யாது. அதே போல் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பேரிச்சம்பளத்தை தானம் கொடுக்கலாம், தானும் சாப்பிடலாம். அதுபோல் சலூன் கடை, பியூட்டி பார்லர் தான் உங்கள் நட்சத்திரம் அங்கே இருக்குது. அடிக்கடி அங்கே போயிட்டு வர போயிட்டு வர உங்கள் நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகணும். நன்றி நேயர்களே. நாம் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். புத்தியின் அடிப்படையில் செயல்படக்கூடிய மேசராசிக்காரர்கள் நான் சொன்ன இம்ப்ளிமெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. 100% சக்ஸஸ் ஆவீங்க. நன்றி, வணக்கம்.